Hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி சூப்பரான வெங்காய பூண்டு குழம்பு எப்படி சட்டுன்னு செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துகிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே பத்து பல்லு பூண்டு தாராளமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்க வெங்காயம் பூண்டு எல்லாமே ஒன்று சேர நல்லா வதக்கி கொடுங்க. முக்கியமாக இந்த பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது மாதிரி வதக்கி எடுங்க. இப்போ இந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதக்குனதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய பழுத்த தக்காளியை இது கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் மூடி போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் நல்லா அரைச்சி தண்ணி விட்டு அரைச்சி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அது தனியாக வச்சுட்டு நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு வெங்காய குழம்புக்கு நீங்கள் நல்லெண்ணெய் சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அரை ஸ்பூன் கடுகு இது கூடவே சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் ஸ்பூன் வெந்தயம் இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் கடுகு வெந்தயம் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணிவிட்டு இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது இந்த டிஷ் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி ஃபுல்லாகவே நல்லா பூண்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். ஃபஸ்ட் நம்ம எப்படி வதக்கி அரைச்சோமோ அதே அளவுக்கு இந்த பூண்டும் வெங்காயமும் நல்லாவே வதங்கி வரணும். கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிரும். இப்போ பாருங்கள், இதோட கலர் நல்லா மாறி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கி கொடுங்க. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே ஒன்று சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இதோட பச்சை வாசனை எல்லாமே போகணும், எண்ணெயும் பிரிஞ்சு வெளில வரணும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெளில வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துகிட்டு இது மாதிரி கரைச்சி வச்சுட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து கொடுங்க. கூடவே தேவையான கல்லுப்பையும் சேர்த்துக்கோங்க. தேவையான தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஏழு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு மூடி விடுங்க. இப்போ ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வெளியில் கவி வந்திருக்கு. இந்த டிஷ்க்கு நீங்கள் நல்லெண்ணெய் சேர்க்கும் போது அதோட ஃப்ளேவரும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயத்தில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். சிம்பிளாக சுட சுட சாதத்துக்கு அப்பளம் வடகம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.